தமிழ்நாடு இங்க சாராயத்துல தத்தளிச்சு இருக்குங்க, போதையில தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு, தள்ளாடிக்கிட்டு இருக்கு. நம்ம முதலமைச்சருக்கு பெருமையை பாத்தீங்களா? என்ன சப்பான்ல சாக்கிசான் கூப்பிட்டாக, கொரியால BTS கூப்பிட்டாக, லண்டன்ல சார்லஸ் மகாராஜா கூப்பிட்டாக, ஜஸ்டின் ட்ரூடோ கூப்பிட்டாக, புதின் கூப்பிட்டாக, ட்ரம்ப் கூப்பிட்டாக, கமலா ஹாரிஸ் டின்னருக்கு கூப்பிட்டாக. என்னங்க கலர் கலரா ரீல் விடுறாரு இவரு? என்ன கலர் கலரா ரீல் விடுறாரு? ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டு காலம் ஆயிருச்சு. 4.5 ஆண்டு காலத்துல இந்த தமிழ் மண்ணுல எத்தனையோ போராட்டம் நடந்திருக்கு. ஒரு போராட்டமும் உங்க காதுக்கு போய் சேரல. எதுக்குமே நீங்க செவிசாய்க்கல. இங்க மீனவர்கள் போராடினாங்க, உங்களுக்கு தெரியாது. போக்குவரத்து துறை போராடிச்சு, உங்களுக்கு தெரியாது. ஆசிரியர்கள் போராடினாங்க, உங்களுக்கு தெரியாது. துப்புரவு தொழிலாளர்கள் போராடினாங்க, உங்களுக்கு தெரியாது. ஓய்வூதியதாரர்கள் போராடினாங்க, உங்களுக்கு தெரியாது. இப்படி எந்த போராட்டமும் உங்க காதுக்கு வந்து சேரல. நீங்க அதை கண்டுக்கல. மக்களுடைய குறை தீர்க்கிறதுக்கு நீங்க முற்படல. 4.5 வருஷம் சுவிட்ச் ஆஃப் ஆகி கடந்துட்டு தேர்தலுக்கு 8 மாசத்துக்கு முன்னாடி துட்டுப்புட்டு துட்டுப்புட்டுன்னு ஒட்டியாந்துருக்கிறாரு. ஊரு ஊரா ஸ்டாலின், ஊருக்கு ஊர் ஸ்டாலின், உங்களோட ஸ்டாலின், மக்களோட முதல்வர், குறை தீர்ப்பு முகாம் அப்படின்னு கலர் கலரா காகித திட்டங்கள் எடுத்து வந்திருக்கிறார். என்ன உங்க திட்டம்? திடீர்னு ரோடு போடுறீங்க, திடீர்னு மின்விளக்கு அமைக்கிறீங்க, திடீர்னு குடிநீருக்கு பைப் அமைக்கிறீங்க. நீங்க அமைச்ச பைப்புல வேற தண்ணி வருது. என்ன ஒரு ஆச்சரியம்! திடீர்னு 4.5 வருஷத்துக்கு அப்புறம் ஆக்டிவேட் ஆயிட்டாங்க. வராங்க வேக வேகமா. ஒரு படத்துல சுந்தர்சி சொல்லுவாரு, பா இந்த பொண்ணு உன்னை வேணான்னு சொல்லிடுச்சுப்பா, இந்த பொண்ணுக்கு நீ வேணாமா அப்படின்னு உடனே அதுக்கு வடிவேல் சொல்லுவாரு, இனிமே 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பல்லு வளர்க்கிறேன், நீட்டா இருக்கேன், தமிழ்நாடுங்கிற பிகர் எனக்கு தான் அப்படின்னு தமிழ்நாட்டை கரெக்ட் பண்றதுக்காக மனுஷன் கால்ல சக்கரம் சுத்தி வர்றாரு. தமிழ்நாடு உனக்கு வராது ராஜா, என்னையும் பூரா உடம்புல ஒட்டிக்கிட்டு உருண்டாலும் தமிழ்நாடு மண்ணு தான் ஒட்டுமே தவிர தமிழ்நாடு ஒட்டாது. మీరు వెళ్ళండి ఒంగోలుకి, தமிழ்நாடு నాది, మీరు వెళ్ళండి ఒంగోలు వాలా, వెళ్ళండి ఒంగోలుకి. அவ்வளவுதான், ஓடு, நாங்க பாத்துக்கிறோம்.